இன்றைக்கி என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, வேறு மதத்தில் உள்ள பொண்ணை லவ் பண்ணால் பாவமான்னு கேட்டிருக்காங்க. என்கிட்ட கேட்டால் லவ் பண்ணுறதே பாவம்னு தான் சொல்லுவேன். வேறு மதத்துலன்னு கேட்கும் போது கண்டிப்பாக நான் இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஏன் மதம் மாதிரி மத இதுக்கு எதிராக இருக்கீங்க அப்படின்லாம் எதுவும் வராதிங்க. எதுக்கு அடுத்த இதில் உள்ளவங்ககிட்ட நீங்கள் போய் அவங்கள போய் மாற்ற போகிறீங்க, அவங்கள கிறிஸ்தவத்துக்குள்ளே கொண்டு போகிற போகிறீங்க, ஆண்டவரை ஏற்றுக்கிட்ட வைக்க போகிறீங்கன்னா நேராக பைபிளை சொல்லி அதை வச்சு திருத்துங்க. அதை விட்டுட்டு நான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி அந்த வீட்டையே நான் அப்படியே ரசிக்க வைக்க போகிறேன்னு, அவளை நீ ரசிக்க வை, அதுக்கப்புறம் நீ கல்யாணம் பண்ணு, முடிஞ்சா சரி. ரசிக்கவே வேறு ஏதாச்சும் மதத்தில் உள்ள ஒரு குடும்பத்தை போய் ரசிக்க வச்சு அதுக்கப்புறம் மாற்றி பாருங்க, முடியவே செய்யாது. நான் பார்த்ததுனால சொல்கிறேன், முடியாது உங்களால். அங்கே விழுந்தீங்கன்னா நீங்கள் புதக்குழியில், நீங்கள் தான் மறுபடியும் புதக்குழியில் விழுற மாதிரி. அதனால் அவங்க ஏற்றுக்கிடுறாங்க. ஒரு இதை ஆண்டவரை ஒருத்தருங்க ஏற்றுக்கிடுறாங்கன்னா முழு மனசை ஏற்றுக்கணும். கல்யாணத்துக்கோ வேறு இதுக்காக லவ்வுக்காகயோ ஏற்றுக்கிடுறது அது விபச்சாரமாக தான் நான் சொல்லுவேன். தேவைப்பட்டால் மாறிக்கிறது, தேவைப்படலைன்னா இருக்கிறது. ஆண்டவரை மனசார ஏற்றுக்கிடணும். அப்போ தான் அந்த பரலோகத்தை அடைய முடியும். பரலோகத்துக்கு போகிற வழியை தான் பார்க்கணுமே தவிர வேறு எதுவுமே பார்க்க தேவையில்லை. அதே இதில் அன்னைக்கு ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க, லவ் பண்ணுறேன் எப்படி அம்மா அப்பாட்ட சொன்னாலும் கேட்க மாட்டேங்காங்க. நான் அதுக்கு சொல்லியிருந்தேன், நீங்கள் ப்ரேயர் பண்ணுங்க, அம்மா அப்பா ஏற்றுக்கிடுவாங்கன்னு. அந்த மைண்ட் செட் எப்படின்னா, ஒருத்தங்களை பிடிச்சிட்டு நிஜமாக கல்யாணம் தான் பண்ண போகிறேன், வேறு எதுவுமே மைண்டில் இல்லைன்னா நீங்கள் பெரியவங்ககிட்ட பேசி முடிவெடுங்க. அதை தான் நான் சொல்ல வரேன். உங்களை பிடிச்சிட்டு ஒரே இதில் உங்கள் சர்ச்சில் உள்ளவங்களையோ உங்களை பார்த்து யாரையோ பிடிச்சிட்டு அப்படின்னா உங்கள் பேரண்ட்ஸ் வச்சு அதை மூவ் பண்ணுங்க. பெரியவங்க அப்படின்னா எதுக்கு இருக்காங்க, அவங்கள வச்சு மூவ் பண்ணுங்க, கல்யாணம் பண்ணுங்க. அதை விட்டுட்டு காவாலித்தனமாக சுத்தாதீங்க. இதை மட்டும் தான் சொல்ல முடியும் எனக்கு. அதனால் வேறு மதத்தில் உள்ள பொண்ணை லவ் பண்ணுறதோ வேறு மதத்தில் இருக்க பையனை லவ் பண்ணுறதோ தேவையில்லை. தேவையில்லாத ஒன்றை தேடாதீங்க, மாயையான காரியத்தை தேடாதீங்க, பரலோக ராஜ்யத்தை தேடுங்க. மிச்சம் எல்லாம் நமக்கு தானாக எல்லாம் தேவையானது ஏற்ற நேரத்தில் வந்து நமக்கு கொடுக்கப்படும். இதுதான் அந்த கேள்வியோட பதில். இதே மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் கேள்விகள் இருக்குது, உங்களுக்கு ஏதாச்சும் பைபிளில் அர்த்தம் புரியலை, இல்லைன்னா உங்களுக்கு ஏதாச்சும் ஜெபம் பண்ண வேண்டியது இருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். அண்டர் கிட்ட அதுக்காக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஆமென்.